ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் வில்லேஜ் பாய் ஆனந்த். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டம் கந்திக்குப்பத்தில் ஸ்ரீ காலபைரவர் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். நானும் வந்து நானும் கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட் தான். ஆனால் மொத முறையாக இந்த கோவிலுக்கு வந்திருக்கேன். இந்த கோவில் பார்த்திங்கன்னா ஒரு மலை ஓரத்தில் காட்டுக்கு பக்கம் அருமையான பிளேஸில் சூப்பராக இருக்குது. நான் எதிர்பார்த்ததை விட ரொம்பவே அழகாக இருக்குது. கோவில் இற இருக்கிற இடமும் அங்கே கோவிலில் இருக்கிற ஒவ்வொரு சிலையும் கடவுளும் பயங்கரமாக இருக்குது. இந்த கோவிலில் பார்த்திங்கன்னா அதிகமாக மாடுங்க மாதிரிலாம் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம காலபைரவருக்கு வாகனம் பார்த்திங்கன்னா நாய் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நிறைய நாய்ங்க அந்த மாதிரியெல்லாம் ஃபுல்லாக இருக்குது. வாங்க கோவில் உள்ளெல்லாம் போய் சுற்றி பார்க்கலாம். நானும் நிறைய இந்த இன்ஸ்டா யூடியூப்பில் தான் பார்த்துருக்கேன் வீடியோஸு. அதில் பார்த்ததை விட கோவில் வந்து ரொம்பவே சிறப்பாக இருக்குது. பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே பார்த்திங்கன்னா பிள்ளையார் பார்த்திங்கன்னா மிக அற்புதமாக அருமையாக இருப்பாங்க. அப்படியே பிள்ளையாரை கும்பிட்டு அந்த சைடு போனோன்னா கடைங்க இருக்கும். அந்த கடைங்களுக்கு போயிட்டு நம்ம பூஜை செலவு வாங்கிட்டு வரணும்னா அந்த கடைங்களுக்கு போயிட்டு வாங்கிக்கிட்டு அறுபத்தொம்போது நாயன்மார்களா அப்படியே உள்ளே போனோன்னா முன்னாடியே கொடி மரத்துக்கிட்டே பார்த்தீங்கன்னா தேங்காய்,
எங்கே உடைக்கிறது? இங்கேயா அங்கேயா? தேங்காய் ஹலோ
ஊதுபத்தி, கற்பூரம் எல்லாம் அங்கேயே வந்து பார்த்து பார்த்தீங்கன்னா எல்லாம் பூஜை பண்ணிவிடுவாங்க.
சொல்கிறா.
கோவில் உள்ளே பண்ண மாட்டாங்க, ஃபுல்லாக அங்கேயே பண்ணிவிடுவாங்க. அப்புறம் அங்கெல்லாம் பூஜை பண்ணிட்டதுக்கப்புறம் அப்படியே போனோன்னா பிள்ளையார் பிள்ளையாருக்குன்னே தனி சன்னதி இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போனோன்னா உங்களுக்கே தெரியும், பாருங்கள். இதுக்கு மேலே உங்களுக்கே எல்லாம் புரியும். கண்டிப்பாக ஃப்ரீயாக இருக்கிறவங்க கண்டிப்பாக கந்திக்குப்பம் காலபைரவர் கோயிலுக்கு வாங்க, அருமையாக இருக்கும். வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் வாங்க. பாருங்க நண்பர்களே, அறுபத்தொன்பது அறுபத்தி மூவர் பாருங்க, ஃபுல்லாக அறுபத்தி மூவர் பேர் இருக்காங்க.
இங்கே பாருங்க சிவன் பார்வதி, பாருங்க காலபைரவர் ஐயா. பாருங்க நண்பர்களே, வல்லமை விநாயகர் அருமையாக ராஜா மாதிரி உட்காந்துட்ருக்காரு அலங்காரத்தோட. பார்க்கறதுக்கே அவ்வளோ அற்புதமாக எப்படி இருக்கார் பாருங்க விநாயகர் பெருமான், அருள்மிகு வல்லமை விநாயகர். நம்ம காலபைரவர் கோயிலே இவரை பார்த்தீங்கன்னா இவருக்கு தனி சன்னதி, தனி சன்னதியோட பயங்கரமான அழகோடு உக்காந்துட்ருக்காரு இந்த விநாயகர், வல்லமை விநாயகர். பா இல்லை வாகனமா? இவர் யாரு? அருள் தரும் சனி பகவான். பாருங்க சனி பகவான் ஐயா. பா சனீஸ்வரா, எங்களை விட்டு விலகி நல்லதே எங்களுக்கு அருள் புரியணும் பனே சனீஸ்வர பகவானே.
உள்ள போன சாமி வந்துடும்.
அப்பனே
நாய் மட்டும் தான் இல்லை.
உள்ளையா?
ம் பாரு.
நடக்கவே இரு.
சரி சரி சரி.
பார்க்குறாங்க. கீழே பாரு. ஆய்
மெர்சியா சிவா
நானும் மெரிச்சிட்டேன். அப்பா பைரவர் ஐயா, எங்களை எல்லாரையும் காப்பாற்றி நீ தான் அருள் புரியணும். நீ தான் பக்கத்துணையாக இருக்கணும். பா கால பைரவரே, எங்கள் எல்லாருக்கும் அருள் வேணும்ப்பா. எல்லாரையும் நல்லபடியாக காப்பாற்றி வச்சுக்கோ. நாங்கள்லாம் உன் பிள்ளைகள். நண்பர்களே, இங்கே பாருங்கள், கால பைரவர் கோயிலில் குளம். குளத்துல வந்து கால் கிணறுன்னு நினைக்கிறேன் இது. பாருங்கள், தாளம்பூ செடி அருமையாக இருக்குது.
நாகபைரவர், பனை நாகபைரவர் ஐயா, இங்கே எல்லாரையும் காப்பாற்றி அருள் புரி, நீ தான் பக்கத்துணையான காப்ப.
சாயங்காலத்துல எம்செட் கொடுக்குறப்ப கொஞ்சம் எப்படி
குழந்தை இல்லாதவங்கெல்லாம் பாருங்கள், தொட்டில் கட்டிகிட்டு இருக்காங்க. ஃபுல்லாக ஃபுல்லாக தொட்டில் தான்.
ಈಗ தம்பி துணைக்கு
மேலே.
சாமி தொடக்கூடாது. டைம் முடிக்கிற திருப்பி மூணு முத்தி மேலே முடிச்சு மூணு நிமிஷம் தள்ளி.
மாடு சாயங்காலம் பூஜை பண்ணுறது கூட்டின்னு போகிறாங்க உள்ள.
இந்த காசு காசு சாமி வாங்க ஊற்றி தண்ணி போடு. கையில்.
எப்படி கையில் முடியும்?
ம் சிவனுக்கு அபிஷேகம்.
ம் அப்படி இப்படி என்ன காட்ட அப்படி.
வா வீட்லேருந்து லைனா அம்மா அது முன்னாடி இருக்கிறதா?
ஆஞ்சநேய பகவான், வாராகி அம்மாவா, வாராகி வாராகி அம்மா அன்னதான கூடம். அங்கே போடுறாங்க சாப்பாடு. வா ஐயா.
தட்டே காணுமே. ஒன்று புடிய.
நண்பர்களே, எல்லா சாமியும் பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலில் ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா அன்னதானம் உண்டு.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கோவிலில் வந்து சாதம், சாம்பார்,
எப்போவுமே அன்னதானம் உண்டு. வரவங்களுக்கு சாப்பாடு இல்லைன்னு சொல்ல முடியாது.
பீட்ரூட் பொரியல்.
நாமளும் அன்னதானம் வாங்கி சாப்பிட போகிறோம்.
வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம்.
சாப்பிட்டு முடிச்சுட்டு அவ்வளோதான், நாம் வீட்டுக்கு கிளம்ப போகிறோம்.
பாருங்க, எல்லாம் ஃபுல்லாக பக்தர்கள் எல்லாம் சாப்பிட்டு இருக்கிறாங்க.
ஓகே நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இங்கே அன்னதானம் போட்டுட்ருக்காங்க.
ஓகே, எல்லாருக்கும் பாய்.